بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. சூரத்து நிசா நூத்தி பதினாறு நூத்தி பதினைந்தாவது வசனம். லா கைர ஃபீ கசீரின் மின் நஜ்வாஹும். பெரும்பான்மையான ரகசிய பேச்சுக்களில் எந்த விதமான நலவுகளும் கிடையாது, நன்மையும் கிடையாது. இல்லா மன் அமர பி ஸதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ். மூன்று விஷயங்களை தவிர, ஒன்று, ஒருவர் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறார், அவரை பற்றி கலந்துரையாடுவது, இவருக்கு எவ்வாறு உதவி செய்யலாம் என்று ஒருவரை பற்றி புறம் பேசுதல். இந்த ஆயத்து புறம் பேசுதல் கூடவே கூடாது இஸ்லாத்துல. ஒரு மனிதனின் மாமிசத்தை சாப்பிடுவதை போன்று புறம் பேசுதல் என்பது, ஒரு மனிதரை பற்றி அவர் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் இல்லாத நேரத்தில் அவரை பற்றி பேசுவது என்பது பச்சை மாமிசத்தை சாப்பிடுவதை போன்று என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட அல்லாஹ் ஒரு மனிதரை பற்றி பேசக்கூடிய மறைவான விஷயங்கள் ஆகமானது மூன்று காரியங்களில். ஒரு மனிதன் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறார், அவரை பற்றி இரண்டு பேர் கலந்துரையாடுகிறார்கள். இந்த மாதிரி இவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, நமக்கு ரொம்ப நெருக்கமானவரா இருக்கிறாரு, நம்ம குடும்பத்தை சார்ந்தவரா இருக்கிறாரு, கேட்கறதுக்கு கூச்சப்படுறாரு, இல்லை நம்மிடத்தில் கேட்டு விட்டார், இவருக்கு எவ்வாறு உதவி செய்வது என்று இருவருக்கு மத்தியில் கலந்துரையாடுவது, இவருக்கு என்ன பிரச்சனை என்று ஒரு மனிதர் அவருடைய குறையை பற்றி பேசி அவருக்கு ஒரு நிறைவை ஏற்படுத்தி தருவதற்காக வேண்டி கலந்து பேசுவது, மறைமுகமாக பேசுவது, இது கூடும். அடுத்த விஷயம், ஒரு மஅரூஃபின் அவ் மஅரூஃபின், ஒரு மனிதனுடைய நன்மையான காரியத்திற்கு ஏவுதல். ஒருவர் ஒரு தவறான காரியத்தை செய்கிறார், அந்த தவறான காரியத்திலிருந்து அவருக்கு ஒரு நேரான பாதையை காட்ட வேண்டும், இல்லை என்றால் அவர் இவ்வாறே தான் இருப்பார். அப்படிப்பட்ட அந்த நபருக்கு ஒரு நன்மையான காரியத்தை ஏவுவதற்காக வேண்டி ஒரு இரண்டு பேர் ரகசியம் பேசுறாங்க. இவர் ஏன் இப்படி இருக்கிறாரு, கவலையோட அவரை அவரை வந்து மோசமா தரம் தாழ்த்தி பேசணும், அவருடைய மரியாதையை குறைக்கணுங்கிறதுக்கு இல்லை, இவருக்கு எப்படி எத்தி இருக்கிறது, இவருக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது, இவருக்கு எந்த முறையில் சொன்னா புரியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பேரும் கலந்து பேசுறாங்க, இது கூடும். மூன்றாவது விஷயம் அல்லாஹ் சொல்கிறான், அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ். கடந்த தினங்களில் இந்த ஆயத்திற்கான முழு விளக்கத்தை பார்க்கல, அதனால திரும்ப பார்க்கிறோம். அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ், இருவருக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பதற்காக வேண்டி புறம் பேசுதல். புறம் பேசுதல் கூடாது. ஆனா அல்லாஹ் மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது. இரண்டு மனிதர்களோ இரண்டு சமுதாயமோ கணவன் மனைவியோ யாராவது சண்டையிட்டு பிரிவார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பதற்காக வேண்டி எந்த எக்ஸ்ட்ரீமுக்குனாலும் போகலாம். அதனால யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் சமாதான முயற்சி செய்யும் அந்த தருணத்தில் இல்லாததையெல்லாம் கட்டுக்கதைகளை எல்லாம் உருவாக்கி பேசுகிறார். இது பொய்யா? இது பொய் கிடையாது. ரெண்டு பேத்துக்கு மத்தியில சேர்த்து வைக்கணும். கணவன் மனைவிக்கு மத்தியில, இரண்டு சமுதாயத்திற்கு மத்தியில, நெருக்கமான நண்பர்களுக்கு மத்தியில ஒரு சண்டை, ஒரு பிளவு ஏற்படுகிறது. இப்ப ரெண்டு தரப்பா போயிடும். இதை எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒருவர் நடுநிலையிலிருந்து பொய் சொல்கிறார். இவர் இப்படி உங்களை பத்தி நல்லா நினைச்சிருக்கிறார், ஆனா உண்மையிலே இவர் இவர் திட்டிருப்பார். இவர் இவரை பத்தி, இவர் உங்களை இப்படி நல்லா தான் நினைச்சிருக்கிறார், உண்மையில எவ்வளவு மரியாதை வச்சிருக்கிறார் தெரியுமா, நீங்க என்ன இப்படி இருக்கிறீங்க, ஆனா அவர் அவரை திட்டி இருப்பார். இதெல்லாம் யார் பெரிய மனுஷனா என்று திட்டி இருப்பார். அவர் திட்டி இருந்தாலும் சமாதானம் செய்து வைப்பவர் ஒரு பொய்யை சொல்லி கூட அவர் சமாதானம் செய்து வைக்கலாம். இந்த இடத்துல அல்லாஹ் புறம் பேசுவதற்கும் அனுமதி தர்றான். எந்த விஷயத்துக்கு நல்லா கவனிச்சுக்கிறோம். இதை வச்சுக்கிட்டு புறம் பேசுவதற்கு அனுமதி என்றால் எல்லா விஷயத்திலும் அல்ல, இருவருக்கும் மத்தியில் சமாதானம் செய்து வைக்கும் விஷயத்தில் பொய் பேசலாம். பொய்க்கும் அனுமதி உண்டு. பொய்க்கு எவ்வளவு பெரிய பாரதூரமான பாவம் உண்டுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பெண்மணி தனது பிள்ளை, வீட்டில் உள்ள பிள்ளைக்கு கையில் ஒரு உணவுப் பொருளை மறைத்து வைத்துக் கொண்டு இங்க வாங்க வாண்ட தர்றேன்னு சொன்னாங்க ஒரு சஹாபி பெண்மணி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்டாங்க, உன் கையில் அந்த பொருள் இருக்குதாமான்னு கேட்டாங்க. உடனே அந்த சஹாபி பெண்மணி இருக்குது யார சொன்னாங்க. சொன்னாங்க, உன் கையில மட்டும் அந்த பொருள் இல்லைன்னா இந்த பொய் கூட உன்னை நரகத்தில் இழுத்து செல்லும்னாங்க. அப்படி சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், இதற்காக வேண்டி பொய் சொல்வதற்கு அனுமதி, எதற்காக வேண்டி சமாதானம் செய்து வைப்பது கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிறதுலேயே பெரிய அமல். தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, இன்னும் ஏனைய எல்லா காரியங்களை விட, சொல்ல போனால் ஹஜ்ஜை விட உயர்தரமான ஒரு அமலை சொல்லணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா உனப்பியுக்கும், நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? தொழுகையை விட, நோன்பை விட, ஜக்காத்தை விட, ஹஜ்ஜை விட ஒரு சிறந்த அமலை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? என்ன அமல் யாரும் சொல்ல சொல்லுங்க. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் இஸ்லாமு தாத்தில் பைன், கோபம் கொண்டு இரண்டு தரப்பாக பிரித்து விட்ட இரண்டு மனங்களை, கணவன் மனைவியோ நண்பர்களோ அண்ணன் தம்பியோ இரண்டு சமுதாயமாகவோ பிரிந்து விட்ட இவர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஒருவர் வெற்றி கொள்வாரே என்றால் அவர் இந்த எல்லா அமலையும் விட ரொம்ப மேலானவர்.
அதனாலதான் ஹஜ்ஜுக்கு போகும்போது கூட சண்டை போட்டிருந்தால் அந்த சண்டைக்கான சமாதானத்தை செய்துவிட்டு ஹஜ்ஜுக்கு போகணும்னு முடிவு செய்யணும். அவன் விளங்கிக்கிறனும், ஒருவர் ஒரு சமாதானம் செய்து வைக்கும் முயற்சியில் அவர் பொய் சொல்வதற்கும் அவர் புறம் பேசுவதற்கும் அனுமதி தருகிறார்கள். அல்லாஹும் அதைத்தான் இங்கு வலியுறுத்துகிறான். வேறு எந்த காரியத்திற்காக வேண்டியும் ரகசியம் பேசுவது நல்லதல்ல. எந்த காலத்துல யாராவது ரெண்டு பேர் ஒண்ணு கூடனா யாரை பத்தியாவது பேசுவோம். எனவே மௌனமாக இருப்பது என்பதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், وَمَن يَفْعَلْ ذَلِكَ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ. மேலே சொன்ன இந்த மூன்று காரியங்களை யார் அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக வேண்டி செய்கிறார்களோ, فَسَوْفَ نُؤْتِيهِ أَجْرًا عَظِيمًا, அல்லாஹ் அவர்களுக்கு மகத்தான கூலியை கொடுக்க இருக்கிறான் வெகு சீக்கிரமாக. யார் இந்த மாதிரியான செயல்களை செய்கிறார்களோ, இந்த நன்மையான காரியங்களை ஒருவருக்கு உதவி செய்வதற்காக வேண்டியோ, நன்மையை ஏவுவதற்காக வேண்டியோ, சமாதான முயற்சிக்காக வேண்டியோ, அல்லாஹ் அவர்களுக்கு இந்த உலகத்திலேயும் நற்கூலிகளை தருவான், பரக்கத்தை தருவான், அவர்களுக்கான எல்லா விதமான கண்ணியத்தையும் தருவான், மறுமையிலையும் பெரிய அந்தஸ்தை தருவான். அதான் நான் சொல்றேன், அவர்களுக்கு நாம் விரைவாக கூலியை தருவோம். ஒமை யுஷாக்கிக்கு ரசூல, யார் அல்லாஹ்வினுடைய ரசூலை மறுத்தார்களோ, மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா, அவர்களுக்கு நேரான பாதை தெளிவான பின்பும் யார் ரசூலை மறுத்தார்களோ, வயத்தபிஅ கைர சபீலில் முஃமினீன், மூமின்களின் பாதையை விட்டுவிட்டு இவர்கள் நமக்கு பாதுகாவலர்கள் என்று யார் மாற்றார்களை எடுத்துக்கொண்டார்களோ, நுவல்லிஹி மாத்தவல்லா, அவர்களை அவர்களது போக்கிலேயே நாம் விட்டு விடுவோம். வனுசுலிஹி ஜஹன்னம், அவருக்கு நாம் நரகத்தில் புகுத்துவோம். வசாஅத்து மசீரா, அதுதான் தங்குமிடங்களில் எல்லாம் ரொம்ப கெட்டது அந்த நரகம்தான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தை முடிக்கிறான். இந்த ஆயத்துகளிலிருந்து என்ன படிப்பினை தரக்கூடிய விடயங்களை கேட்டிருக்கிறோமோ அதை வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீகை அல்லாஹ் நம்மில் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.